அமெரிக்கா, சவுதி, பாகிஸ்தான் இந்த மூணு பேரும் சேர்ந்து நம்ம இந்தியாவுக்கு சுத்து போடுறாங்களா? அடுத்தடுத்து வந்த அந்த ஷாக் நியூஸ் என்னன்னு தெரியுமா? நிலைமை ரொம்ப சீரியஸ். அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்குற எண்ணெயை உடனே நிறுத்தச் சொல்லி கடுமையா பேசியிருக்காரு. இல்லன்னா இன்னும் பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு மிரட்டல் வேற. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ரொம்பவே அதிர்ச்சி. சவுதி அரேபியா பாகிஸ்தானோட ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தரை தாக்கினா இன்னொருத்தர் பதிலடி கொடுப்போம்னு அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, சமீபமா அமெரிக்கா பாகிஸ்தானோட தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை பாராட்டி நெருக்கம் காட்டுறாங்க. ட்ரம்ப் கூட பாகிஸ்தான் பிரதமர் ராணுவ தளபதியை புகழ்ந்து பேசியிருக்காரு. வர்த்தக ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. இந்த மூணு முக்கியமான நாடுகள் அடுத்தடுத்து இப்படி செயல்படுறது இந்தியாவுக்கு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துது. இந்திய வெளியுறவுத்துறை இந்த நிகழ்வுகளை உன்னிப்பா கவனிச்சிட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் எண்ணெய் விவகாரம், இன்னொரு பக்கம் சவுதி பாகிஸ்தான் கூட்டணி. இந்த சர்வதேச சவால்களை நம்ம இந்தியா எப்படி சமாளிக்கப் போகுது? அடுத்தது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க.